அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் கீ ரைஸ்க்கு சூப்பரான ஒரு காம்பினேஷனில் இன்றைக்கி வந்து தால்ச்சா தாங்க செய்ய போகிறேன். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அதுக்கு தேவையான மசாலா, கரம் மசாலாலாம் ஹோம்மேடாக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ரெடி பண்ணி வீட்டிலே செய்யும்போது மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். பருப்பு வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் பருப்புங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அப்புறம் குக்கரில் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேங்க. ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு வெங்காயம் நம்ம வந்து ஸ்லைஸ் அரிஞ்சு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கினதும் அதுலேயே ஒரு தக்காளி, பழமான தக்காளியை நம்ம வந்து ஸ்லைஸாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நான் வந்து கீறி போட்டிருக்கேங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு ஒரு கீ ரைஸ் நீங்கள் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து இஞ்சி பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டையுமே தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேங்க. ரெண்டையும் சேர்த்து போடும்போது நீங்கள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம வந்து வீட்டில் தயார் பண்ணி வச்சுருந்தேன் நம்ம வந்து கரம் மசாலா அதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த கரம் மசாலாவோட வாசனை எல்லாம் நமக்கு வந்து போகணுங்க. அதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த சமயத்தில் வந்து சிக்கன் வந்து முள்ளு பீஸாக நான் வந்து ஒரு அஞ்சு துண்டு எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் இந்த தால்ச்சா செய்யும்போது சிக்கனாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும் நீங்கள் முள்ளு பீஸாக எடுத்து போட்டு செஞ்சுக்கோங்க. சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்ச தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மசாலாவை ஃபஸ்ட்டு நம்ம அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த சமயத்தில் நம்ம சேர்க்க வேண்டிய காய்கறி எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துற போகிறேன். நான் வந்து வாழைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேங்க. கத்திரிக்காய் ஃபைனலாக அரிஞ்சு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். இந்த காய்கறி சேர்த்து நீங்கள் செய்யும்போது அந்த கத்திரிக்காயெல்லாம் கரைஞ்சி அந்த தால்ச்சால வருங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அந்த காய்கறிக்கு அந்த கறிக்கு தேவையான உப்பு மட்டும் நம்ம போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் வரட்டும். நம்ம அந்த காய்கறி கொஞ்சம் வெந்தால் போதும். நான் கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே எனக்கு வந்து ஒரு ரெண்டு விசில் வந்துடுச்சுங்க. ரெண்டு விசில் விட்டதும் நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி வந்து வந்திருக்குன்னு. பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து வெந்து வந்திருக்கும். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சிருந்த துவரம்பயிறு எடுத்து நம்ம அதோட சேர்த்துடலாங்க. நல்லா நான் வந்து கொஞ்சம் மசியவே வேக விட்டு வச்சுருக்கேன். ஒரு கரண்டியால் எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடும்போது உங்களுக்கு திக்னஸ் நல்லா வரும். இந்த தால்ச்சா வந்து நமக்கு வந்து திக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சிருந்தேன். அதோட சேர்த்துட்டு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருந்தாங்க கெட்டியாக. அதோட சேர்த்துட்டு ஒரு மாங்காய் எடுத்து அரிஞ்சு போட்டுக்கலாம் நம்ம. நீங்கள் ஃபைனலாக மாங்காய் புளி கரைச்சி வச்சு தேங்காய் பால் போட்டு நம்ம வந்து செய்யும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அடி பிடிச்சிடாத. அதே சமயம் ஒரு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நீங்கள் வந்து கொதிக்க வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு வந்து கொதிச்சு வந்தாலே போதுங்க. ஃபைனலாக மல்லி புதினா நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன் ஃப்ளேவருக்கோசரம்.
நல்லா அந்த தேங்காய் பால் ஊற்றின உடனே நீங்கள் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காத, அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் உங்களுக்கு வந்து கொதிச்சு வந்தாலே நமக்கு வந்து போதும். ஏன்னா காய்கறிலாம் நமக்கு ஆல்ரெடி வெந்து போச்சு. பாருங்கள், அவ்வளோதாங்க. அருமையான சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் நான் வந்து தால்ச்சா ரெடி பண்ணியிருக்கேன். இந்த தால்ச்சாக்கு கீ ரைஸ் ரெடி பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இந்த தால்ச்சாக்கு நீங்கள் வந்து வேறு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. அதில் இருக்க மாங்காவோடு தொட்டுக்கிட்டே நீங்கள் காய்கறி தொட்டுக்கிட்டு அவ்வளோ சாப்பிட்லாம் கீ ரைஸு. அவ்வளோதான். சூடாக எடுத்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஒரு கீ ரைஸ் ஒரு நேரம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னாக்கா நீங்கள் இந்த தால்ச்சாவை ரெடி பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படியே பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.